நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து முட்டை வதக்கல் பார்க்க போகிறோம். இது வந்து எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோன்னா, சாப்பிட்றதுக்கு இது பண்ணுறது வந்து சப்பாத்தி, பூரி, மைதா ரொட்டிக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து நம்ம கோதுமை சப்பாத்தி, மைதா சப்பாத்தி இல்லைன்னா பூரி இந்த மாதிரி இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். நமக்கு ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். இது வந்து அவசரமாக பசங்களுக்கு காலையில் டிஃபன் செஞ்சு கொடுக்கும்போது மத்தியானத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோட பசங்களுக்கு ரோல் பண்ணி கொடுத்து விட்டிங்கன்னா நமக்கு சவர்மா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள்னு சொல்கிறேன். முதல்ல வந்து பெரிய வெங்காயம் 2 அறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு குட்டி தக்காளி போட்டால் போதும், ரொம்ப போடாதீங்க. ஏன்னா புளிப்பு தன்மை அதிகமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் 2 முட்டைக்கு ஒரு சின்ன தக்காளி போதும். வெங்காயம் வந்து நம்ம கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம், அது வந்து நல்லாயிருக்கும். ஆனால் தக்காளி ரொம்ப போட்டுறாதீங்க. முட்டை வந்து 2 முட்டை நான் எடுத்திருக்கேன். 2 முட்டைக்கு 2 பெரிய வெங்காயம். அதுக்கப்புறமா வந்து நம்ம போடுற மசால் வந்து சில்லி பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு. இதுதான் நம்மளோட மசாலு நான் இப்போ போட போகிறது. இதுக்கு மேற்கொண்டு நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். பசங்க வந்து தனியாக சேர்க்கும் போது சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி முட்டையில் நம்ம சேர்த்து வதக்கி கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க, பிடிக்கும். இதில் வந்து சேர்க்குற காய் வந்து என்ன சேர்க்கலான்னா முட்டைக்கோஸு, பீன்ஸ் காய், கேரட்டு இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கி அதுக்கப்புறமா மிளகா பொடி, அதுக்கப்புறம் முட்டை ஊற்றி நல்லா வதக்கி கொடுத்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நான் 4 சப்பாத்திக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமான சப்பாத்தி செஞ்சிங்கன்னா கூட 2 முட்டை எடுத்துக்கோங்க, நல்லாவே இருக்கும். அதுக்கு தக்கன பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நான் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மசால் போட்டுக்கலாம். இதுக்கு மசால் பொடி நம்ம சேர்க்கணும் அப்படின்னா நமக்கு பிரியாணி பொடி இல்லைன்னா மட்டன் குழம்புக்குள்ளே பொடி போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். கொஞ்சம் கறி கூட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிடுறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் பச்சையாக இருக்கும் போது முட்டை ஊற்றிடாதீங்க, நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு இப்போ நான் போட போகிற மசால் வந்து வெறும் மிளகா பொடி தான் போட போகிறேன். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இது பண்ணிக்கலாம், முட்டை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம இதிலே போட்டு வதக்கிடலாம்.
நம்ம அப்படியே காய் போடணும்னு நினச்சோன்னா நம்ம இந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போதேட்டு பீன்ஸ் காய், கேரட்டு, அப்புறமா முட்டைக்கோஸு போட்டு வதக்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு ரோல் பண்ணி கொடுத்து விட்டிங்கன்னா சவர்மா சாப்பிட்ட மாதிரியே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பாருங்கள், நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சில்லி பவுட்ரு போட்டுடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு சில்லி பவுட்ரு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். லைட்டாக போட்டுக்கோங்க, ஏன்னா 2 முட்டைங்கிறனால நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம உப்பு மிளகாத்தூள் போட்டோம். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க 2 முட்டையை நான் போட்டு வதக்குறேன். முட்டை லைட்டாக ஊற்றின உடனே இது பண்ணாதீங்க, ஏன்னா அந்த வெள்ளை வந்து லைட்டாக மாறினோடனே கிண்டினீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ லைட்டாக மாறிடுச்சு பாருங்கள். இப்படியே கிண்டி விடுங்க, கரெக்டாக வரும். இது லைட்டாக வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா வதக்குங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தான் அந்த கலர் மட்டும் மாறி இருக்குது. இப்போ லைட்டாக வெந்ததுக்கப்புறம் வதக்குனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்க, நம்ம திருப்ப திருப்ப கொஞ்சம் வேக்காடு இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லைனா ஒரு கொலகொலப்பு தன்மையோட முட்டை எடுக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணலான்னா, அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு அதுக்கப்புறமா வதக்குங்க. இதில் நம்ம பச்சை மிளகா, இது பச்சை மிளகா, மல்லிச்செடி, கருவேப்பிலை லைட்டாக பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு வதக்குனாலும் இன்னும் வாசமாக இருக்கும்.
சில பேருக்கு வந்து பச்சை மிளகாலாம் பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கிறவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வதங்கிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் போட்டுக்கோங்க. அப்போ தான் முட்டை நல்லா வதங்கிருச்சுனா தான் அப்போ அந்த பச்சை வாடை இருக்காது. பசங்களுக்கும் கொடுத்து விடும் போது அவங்க அந்த சாப்பிடும் போது அந்த வாடை அடிக்காமல் இருக்கும். நம்ம இறக்கும் போது நம்ம மிளகுத்தூள் போடணும்னா போட்டுக்கலாம், இஷ்டப்பட்டால் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். மிளகுத்தூள் போட்டிங்கன்னா ஒரு நம்ம முட்டை வதக்கி சாப்பிட்ற ஒரு முட்டை ஆம்லேட்டு இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றோம்னா அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். இல்லை இந்த மாதிரியே இருக்கட்டும், இந்த மாதிரியே இருந்தால் நல்லா தான் இருக்கும்னா இந்த மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.